வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். நாஞ்சில் மக்கள் நல சங்கத்தின் சார்பாக 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா மற்றும் 8ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினராக நாஞ்சில் செம்மல் டாக்டர் சிதம்பரம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் இந்நிகழ்வினை நாஞ்சில் மக்கள் நல சங்கத்தின் தலைவர் பால்ராஜ், பொதுச் செயலாளர் கணேசன், பொருளாளர் எட்வர்ட் மோகன், சட்ட ஆலோசகர் ஹெலினா பிரதீபா, துணை செயலாளர் சிதம்பரதானு, துணைத் தலைவர் ஜஸ்டின், துணைச் செயலாளர் செல்வகுமார் இவர்கள் அனைவரும் மிகச்சிறப்பாக நடத்தினர். மற்றும் இந்நிகழ்வில் ஜான்முகிலன், கோபாலகிருஷ்ணன், செல்லப்பன், விஜயகுமார், சிவதாஸ், சசிகுமார், மணிகண்டன், குமார், ராபின்சன், ஜஸ்டின், ஆல்பர்ட் இவர்கள் அனைவரும் உடனிருந்து சிறப்பாக நடத்தினர். மதியம் அறுசுவை உணவுடன் சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆடல், பாடல், நடனம் என பல்சுவை நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
எத்தனை கலைகளை நீ படைத்தாய், எத்துணை அழகாய் எமக்கு தந்தாய். நன்றி நிறைந்த உள்ளம் கொண்டு ராகதாளத்துடன் போற்றுகின்றோம். நன்றி நிறைந்த உள்ளம் கொண்டு ராகதாளத்துடன் போற்றுகின்றோம். இயற்கையில் உறைந்திடும் இறையவனே உந்தன் எழில் மலர் பாதம் வணங்குகின்றோம். இயற்கையில் உறைந்திடும் இறையவனே உந்தன் எழில் மலர் பாதம் வணங்குகின்றோம். இசையும் நடனமும் உந்தன் கொடைகளாய் இகமது எமக்கு அளித்தவனே. இசையும் நடனமும் உந்தன் கொடைகளாய் இகமது எமக்கு அளித்தவனே. இயற்கையில் உறைந்திடும் இறையவனே உந்தன் எழில் மலர் பாதம் வணங்குகின்றோம்.
நன்றி.
சனி சா சனி சா சனி சா சனி ப சனி சா சனி சா சனி ச க ம ப சனி சா சனி சா சனி ச க ம ப ச ச க ம ப நி ச ச க ம ப நி ச. தெய்வீக அன்பு மழை பொழிபவரே உன் திருவடி நாளும் சரணமையா. தெய்வீக அருள் மழை பொழிபவரே உன் திருவடி நாளும் சரணமையா.
ததித்தும் ததித்தும் கிருதகதும்.
அதித்தோம் அதித்தோம் தருகிறதோ.
அமுத தமிழ் மொழியில் அழகுற இசை பாடி ஆடினாள் நடனமாடினாள். அமுத தமிழ் மொழியில் அழகுற இசை பாடி ஆடினாள் நடனமாடினாள். நாடினான் அலைந்த நற்கலை பொருள் எல்லாம், நாடினான் அலைந்த நற்கலை பொருள் எல்லாம் நளின வளைவு கொள்ளும் நயமுறு விழிகளில் வியந்திடும் இனிமை தரகாடினாள் நடனமாடினாள். தாளக்கட்டுகள் கூட்டி சதங்கை ஒலி புனை.
இதைக் கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்கிரு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டாள். ஜதி என்னும் மழையினிலே ரதி இவள் நனைந்திடவே, அதில் பரதம் தான் துளிர் விட்டு பூ போல பூத்தாட மனமெங்கும் மனம் வீசுது, எந்த மனமெங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಸುಂದರತರ ಪಿನಾಗಧರ ಸುಂದರತರ ಪಿನಾಗ ಧರ ಗಂಗಾಧರ ಗಜ ಚರ್ಮಾಂಬರಧರ ಗಂಗಾಧರ ಗಜ ಚರ್ಮಾಂಬರಧರ ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ.
ಸದ್ಯೋ ಜಾತಮಾಪದನಂ.
அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாஞ்சில் குமரி மாவட்டத்தை சேர்ந்த நாஞ்சில் நாடு என்ற ஒரு சங்கத்தை நாங்கள் இங்கே ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த 8 ஆண்டுகளாக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இந்த சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவரும் குடும்பத்தோடு அனைவரும் இங்கே கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், கயிறுப்பு போட்டி போன்ற வீர விளையாட்டுகளையும் இங்கே விளையாடினார்கள். அவர்களுக்கு பரிசு வழங்குவதற்காக நமது சிறப்பு விருந்தினராக
Chidambaram Bharat
Bharat engineering college dean அவர்கள் திரு சிதம்பரம் அவர்கள் இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த விழாவுக்கு வருகை தந்து மேலும் சிறப்பாற்றி இங்கே அனைவருக்கும் பரிசு வழங்கி அனைவரையும் கௌரவப்படுத்தினார்கள். மாத்திரமல்ல, அனைவரையும் புகழ்ந்து பேசினார்கள். அத்துடன் சென்னை
உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்.
உயர்நீதிமன்றத்து வழக்கறிஞர் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு அவர்களும் விழாவிட்டு சிறப்பித்தார்கள். விழாவினை சிறப்பித்த அவர்கள் இரண்டு பேருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இங்கு அனைவரையும் நல்ல சிறப்புரையாற்றி நல்ல அறிவுரைகளை எடுத்து கூறி மேலும் எங்களை வாழ்த்தினது எங்களால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இருந்தாலும் அவர்களும் எங்களை வாழ்த்தி நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த நாஞ்சில் மக்கள் நல சங்க மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து 8 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சியை நடக்க உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம்.
நன்றி.
இன்னைக்கு விளையாட்டு போட்டிகள் நடந்தது. குழந்தைகளுக்கு விளையாட்டு முதலில் கொடியை சுதந்திர கொடி ஏற்றினோம். சுதந்திர கொடி ஏற்றிய பிறகு அங்கே விளையாட்டு போட்டிகள் நடந்தது. விளையாட்டு போட்டியிலே அங்கே வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு பரிசுகள் வழங்கினோம். நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் பரிசு வழங்கினார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது நீங்கள்
10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேறிய பிள்ளைகளை படித்து வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு இங்கே சிறப்பு விருந்தினர் அவர்களால் பரிசு அன்பளிப்பு வழங்கப்பட்டது என்பதையும் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டோம். இந்த நாஞ்சில் நல மக்கள் அவர்களோடு சேர்ந்து இந்த இனிய சுதந்திர தினத்தை கொண்டாடினோம். மேலும் நான் எனது டீன் சிதம்பரம் அவர்களும் சேர்ந்து இந்த சுதந்திர தினத்தை இந்த மக்களுடன் இணைந்து கொண்டாடி இன்று மக்களுக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் சிறப்பு விருந்துகள் அனைத்து அனைவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை வழங்கினோம். நன்றி. அவர்கள் பேரு, என் பேர் Jagan, Chennai high court and supreme court அட்வொகேட்டா இருக்கிறேன். இந்த சுதந்திர தினத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்கள். நன்றி.